இறைவன் கிருஷ்ணனிடம் முனிவர் ஒருவர் மிக பக்தியாக இருந்தார். அவருடைய பக்தியை பாராட்டி அவர் முன் கிருஷ்ணர் தோன்றினார். நான் நினைக்கும் போது நீ உதவ வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் முனிவர் கேட்டுக் கொண்டார். சரி, நான் ஏதோ ஒரு உருவில் உன் முன் தோன்றுவேன். ஆனால் ஒரே ஒரு முறைதான் தோன்றுவேன் என்று உறுதியளித்தார் இறைவன். பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு நாள் பாலைவனப் பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார் முனிவர். அவருக்கு ரொம்ப தாகமாக இருந்தது. பாலைவனத்தில் எப்படி தண்ணீர் கிடைக்கும்? முனிவருக்கோ தாகம் அதிகரித்துக் கொண்டே போனது. அப்போது அவருக்கு கிருஷ்ணர் கூறியது நினைவுக்கு வந்தது. இறைவா, என் தாகத்தை போக்கக் கூடாதா என்று நினைத்தார். யாரும் வரவில்லை. முனிவர் வருத்தத்துடன் நடந்து சென்றார். அப்போது அவர் எதிரே சுடுகாட்டில் வேலை செய்யும் ஒருவன் நாய்களை ஓட்டியபடி எதிரில் வந்தான். அவன் கையில் ஒரு சிறிய பானை வைத்திருந்தான். என்ன சுவாமி, ரொம்ப தாகமா இருக்கா? இந்த பானையில் தண்ணீர் இருக்கிறது, குடிக்கிறீங்களா என்று கேட்டான். சுடுகாட்டில் வேலை செய்பவன் வைத்திருக்கும் தண்ணீரை குடிப்பதை முனிவர் கேவலமாக நினைத்தார். வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். நாய்களை ஓட்டியபடியே வந்தவன் மறைந்தான். முனிவர் திடுக்கிட்டார். எந்த வடிவில் வேண்டுமானாலும் வருவேன் என்று கிருஷ்ணர் கூறியது நினைவுக்கு வந்தது. சுடுகாட்டில் வேலை செய்பவன் போல் வந்தது கிருஷ்ணன்தான் என்பதை உணர்ந்து வருத்தப்பட்டார். அப்போது அவர் முன் கிருஷ்ணர் தோன்றினார். உனக்காக நான் சுடுகாட்டில் வேலை செய்பவன் போல் வந்தேன். என் பானையில் இருந்தது அமிர்தம். ஆனால் நீ என் தோற்றத்தை பார்த்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டாய். அதனால் உனக்கு அமிர்தம் குடிக்கும் வாய்ப்பு போய்விட்டது. இனி நீ கூப்பிட்டாலும் வரமாட்டேன். மனிதர்களில் யாருமே தோற்றத்தாலோ செய்யும் தொழிலாலோ உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் கிடையாது என்று கூறிவிட்டு கிருஷ்ணர் மறைந்தார்.